நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்சவம்சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து குடாத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந்தோருடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாருங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். சூடிக் கொடுத்த சுடர்கொடியான கோதைநாச்சியார் இந்த பாசுரத்தின் வாயிலாக பாமாலையின் வாயிலாக காலத்தை குறிப்பிட்டு பின்னர் கிரிசைகளை எப்படி செய்ய வேண்டும் என்பதனையும் திருத்தக்க செல்வத்தையும் செல்வமாயிருக்கக்கூடிய பொருளையும் பாடி மேலும் தற்பொழுது தாங்கள் நீராடுவதற்காக மழை வேண்டும் என்ற பிரார்த்தனையை வைக்கிறாள். அதை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். ஆழிமழை கண்ணா கடலின் குழந்தையான மேக உருவங்கொண்ட எம்பெருமானே, ஒன்று நீ கைகரவேல், சிறிதும் ஒலிக்காமல் பூரண அனுக்கிரகம் செய்ய வேண்டும். அது என்னவெனில் கூறுகின்றோம். ஒன்று நீ கைகரவேல் என்றால் ஒன்று நீ கொடுக்க வேண்டும் என்று சாமானிய அர்த்தமாகிறது. ஆழியுள் புக்கு சமுத்திரத்தின் நடுவில் போய் அமர்ந்து முகந்து கொடு, நீரை நிரம்ப கிரகித்து கொண்டு வா. ஆர்த்து ஏறி வீர் என்ற சப்தமுண்டாக ஆகாசத்தை அடைந்து ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து சர்வ ஜெகத்காரணனான பகவானுடைய திருவுருவத்தின் நிறமுள்ளவனாய் பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி படமுள்ள அழகிய புஜங்களையுடைய முதல் படைப்பான நான்முகனை உண்டாக்கும் இடமான நாபிக்கமலத்தை உடைய பகவானுடைய ஒரு கையில் விளங்கும் சக்கரத்தின் ஒளி போன்ற மின்னல் ஒளியை காட்டி வலம்புரி போல் நின்றதிர்ந்து பாழியந்தோளுடைய பற்பநாபனுடைய மற்றொரு கையில் உள்ள திவ்ய சங்கம் போல் நிலைத்து நின்று முழக்கம் செய்து தாழாதே வேகங்குறையாமல் சாருங்கமுதைத்த சரமழை போல் பாழியந்தோளுடைய பற்பநாபன் கையில் உள்ள சார்ங்கவில் ஏவிய அம்புமழை போல் அந்த மழை போன்று அந்த மழையானது இருக்க வேண்டும். உலகினில் உலகத்தில் வாழ மக்கள் சுகமாக ஜீவிப்பதற்காக தீங்கின்றி வாழும்படியாக மகிழ்ந்து பெய்திடாய், நீ பொழிய வேணும். நாங்களும் மார்கழி நீராட. இந்த இடத்திலே மிகவும் ஒரு பொதுநலனான விஷயத்தை ஆண்டாள் நாச்சியார் கொடுக்கிறாள். நாங்களும் என்று அறிவித்து அந்த இடத்திலே சுயநலமற்று நாங்களும் என்ற பதத்தின் உபயோகத்தினால் பொதுநலனாக சுயநலமற்று நாங்களும் மகிழ்ந்து நீராட, நோன்பு நோக்கின்ற நாங்களும் மார்கழி நீராடுவதற்காக பொழிய வேணும். சென்ற மார்கழி நோன்பின் பயனாக நீ மழை பொழிந்தாய், அதனால் ஆறு குளம் எல்லாம் நிரம்பி இருக்கின்றது. இன்று நீராடுகிறோம். இதேபோல் இப்பொழுது நாங்கள் நோற்கும் நோன்பின் பயனாக மாதம் மும்மாரி பெய்திட்டால் அடுத்த மார்கழி நீராட்டமும் செவ்வனே நடக்கும். ஆகையால் பெய்திடாய். இப்பொழுது போல் எப்பொழுதும் சீர்மல்கும் ஆய்ப்பாடியாக இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்க வேண்டும் என்றும், பூர்வ பூர்வ யஜ்ஞாக பாவிதாக தேவாக உத்தரோத்தர ஆராதன அபேட்சிதானு சர்வானு போகானு தாஸ்யந்தே என்கிற கீதாபாஷ்யத்தின் ஸ்ரீசூக்தியை இங்கே அனுசந்திக்க வேண்டும். சாஸ்திர விகிதமான கர்மாக்களை செய்யும் பொழுது ஏற்படும் குறைகளை நீங்க ஸ்விஷ்டகிருத யாகம் என்று ஒன்றை செய்வார்கள். அதுபோன்று இங்கே செய்யப்படும் பிரார்த்தனை பூர்ணமான பலனை தர வேண்டும் என்று கோரிக்கையின் மூலம் இந்த நோன்பு விதிப்படி நன்றாக அனுஷ்டிக்கப்பட்டது என்னும்படி நீ செய்தருள வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் கோதை நாச்சியார் பிரார்த்திக்கிறாள். இந்த இடத்திலே தங்களுக்கு மட்டும் என்று சுயநலமாக மழையை பிரார்த்திக்காமல் உலக பொதுநலனுக்காகவும், அதேபோல் அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி என்பார்கள். அதிகமாக மழை பொழிந்தாலும் அந்த மழையானது பயிர்களை நாசம் செய்துவிடும். அதேபோல் அனாவிருஷ்டி என்றால் மழையே இல்லாமல் போனாலும் அது நாடை நாசமாக்கும் என்ற விஷயத்தை இங்கே மகிழ்ந்து பெய்திடாய், நீ மகிழ்ச்சியுடன் பெய்ய வேண்டும், வாழ உலகினில் நாங்கள் எல்லாம் வாழும்படியாக மாதம் மும்மாறி பெய்ய வேண்டும் என்றும், அந்த மழையானது எப்படி இருக்க வேண்டும் என்ற வர்ணனையோடு தன்னுடைய பிரார்த்தனையை கொண்டு கொடுக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். மேலும் தனது நோன்பை எப்படி ஆண்டாள் நாச்சியார் நோற்கிறாள் என்ற விஷயத்தையும் அவளுடைய அனுபவத்தையும் மேலும் அனுபவிப்போம். கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துடாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடி பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிடியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.